அனைவருக்கும் வணக்கம். தேர்தல் நிதி பத்திரங்கள் தொடர்பாக ஒரு தனியார் செய்தி நிறுவனத்திற்கு பிரதமர் மோடி பேட்டி கொடுத்திருக்கிறார். அது பேட்டி கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஐம்பத்தி எட்டு நிமிடம் நினைக்கிறேன், ஐம்பத்தி எட்டு பதினெட்டு நிமிடங்களோ. அதில் பல கேள்விகளுக்கு அவர் பதில் சொல்லியிருக்கிறார். இதில் வந்து அவர் சில விஷயங்களை பேசியிருக்கிறார் இந்த பேட்டியில். அவர் என்னன்னா, தேர்தல் நிதி பத்திரங்கள் தொடர்பான கேள்விக்கு அவருடைய பதில்கள் என்பது சில கேள்விகளையும் சில சந்தேகங்களையும் பிரதமர் பொய் சொல்கிறாரோ அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் ஏற்படுத்தி இருக்குது. அவர் என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, இந்த தொடர் இந்த திட்டம் தொடர்பாக ஏற்கனவே ஒரு முறை Tamilnadu டை சேர்ந்த ஒரு செய்தி தொலைக்காட்சிக்கும் அவர் பேட்டி கொடுத்திருந்தாரு. அதில் அவர் பேசும்போதுமே கூட இது ஒரு மேம்ப மேம்படுத்தப்பட்ட திட்டம், இதில் குறைகள் கூட இருக்கலாம், ஆனால் வந்து இதை விமர்சனம் செய்பவர்கள் இதற்காக வருந்துவார்கள்னு சொல்லியிருந்தாரு. இந்த நிலையில இப்போ அது தொடர்பாக கொஞ்சம் விரிவாகவும் பேசியிருக்கிறாரு. அது என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். தேர்தல் நிதி பத்திரங்கள் அப்படிங்கிறது வந்து அந்த திட்டத்தை வந்து உச்சநீதிமன்றம் ரத்து செய்யப்பட்டது ரத்து செய்தது அப்படிங்கிறது கருப்பு பண புழக்கத்தை நோக்கி நாடு தள்ளப்பட்டு விட்டது அப்படிங்கிறதும் இதற்காக எல்லோரும் வருந்துவார்கள் அப்படின்னு இந்த நேர்காணலில் அவர் சொல்லியிருக்கிறாரு. தேர்தல் நிதி பத்திரங்கள் தொடர்பாக எதிர்கட்சிகளாகட்டும் இல்லை சமூக ஆர்வலர்களாகட்டும் நிறைய விமர்சனங்களை வைத்திருந்தார்கள். ஒரு கட்சிக்கு வந்து தொழில் நிறுவனங்கள், கம்பெனிஸ் இவங்கெல்லாம் வந்து டொனேட் பண்ணுறாங்க அப்படின்னா அது எவ்வளோ கொடுக்குறாங்க, யார் யார் கொடுக்குறாங்க அப்படிங்கிற டீட்டெயில் தெரியணும் அப்படின்னு எதிர்கட்சிகள் குற்றம் சாட்டினாங்க. ஆனால் பிரதமர் மோடி இல்லை அவர் தலைமையிலான அமைச்சரவை அமைச்சர்கள் அவர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, முதல்ல வந்து தேர்தல் நிதி பத்திரங்கள் இல்லாத போது எந்த அரசியல் கட்சிக்கு நிதி கொடுத்தாலும் அந்த கட்சிகள் மற்ற கட்சிகள் ஆட்சிக்கு வரும்போது நெருக்கடி நிலைக்கு உள்ளாகிறாங்க. இன்னொன்று அவங்க கருப்பு பணங்களை கொடுக்குறாங்க, இதெல்லாம் வந்து ஒயிட் இதெல்லாம் வந்து சட்டப்பூர்வமானது கிடையாது அப்படிங்கிற அளவு விமர்சனங்கள் வைத்தார்கள். இப்போ வந்து உச்சநீதிமன்றமே வந்து இது தகவல் அறியும் உரிமை சட்டத்திற்கு எதிரானது, ஊழலுக்கு வழிவகுக்கும்னு சொல்லி உச்சநீதிமன்றம் இந்த திட்டத்தை ரத்து பண்ணியிருந்தாங்க. இந்த நிலையில பிரதமர் மோடி வந்து கருப்பு பணத்தை திரும்பவும் புழக்கத்துக்கு இது கொண்டு வந்துடும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். எதன் அடிப்படையில அவர் இப்படி ஒரு வார்த்தைகள் சொன்னார் அப்படிங்கிறது தெரியல. தேர்தல் நிதி பத்திரங்கள் தொடர்பாக இதற்கு முன்பு நம்மளும் பலமுறை பேசியிருக்கிறோம். அதாவது வெறும் ஒரு லட்சம் ரூபாயில் தொடங்கப்பட்ட நிறுவனங்கள், தொழில் நிறுவனங்கள் நூறு கோடி, இருநூறு கோடி, முன்னூத்தி ஐம்பது கோடி வரைக்கும் நிதிகள் என்பதை கொடுத்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நட்டத்தில் இயங்கக்கூடிய நிறுவனங்கள், ஒரு ஆண்டு லாபம் என்பதே இல்லாத நிறுவனங்கள்லாம் கோடிக்கணக்கில் அரசியல் கட்சிகளுக்கு நிதிகளை கொடுத்திருக்கிறார்கள். அதெல்லாம் எப்படி வந்தது அப்படிங்கிற ஒரு வழி என்பது தேர்தல் நிதி பத்திரங்கள் ரத்து செய்யப்படுவதற்கு முன்பு வரை தெரியாம இருந்துச்சு. யாரு நிதி கொடுக்குறாங்கன்னு தெரியாது, எவ்வளவு கொடுக்குறாங்கன்னு தெரியாது. ஆனால் பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ்க்கு மட்டும் நிதி என்பது வந்துகிட்டே இருக்கும். ஆனால் இதுல பிரதமர் மோடி கருப்பு பண புழக்கத்தை திரும்பவும் கொண்டு வந்துருன்னு சொல்றது வித்தியாசமாக இருக்கிறது. ஏன்னா உச்சநீதிமன்றம் அந்த திட்டத்தை ரத்து செய்வது வரைக்கும் அது ஒர்க் பண்ண அந்த மெக்கானிசமை பார்த்தாலே அது கருப்பு பணத்திற்கு வழிவகுக்கும் அப்படிங்கிறது நமக்கு அப்பட்டமா தெரியுது. இப்ப யார் யார் எவ்வளவு கொடுக்குறாங்கன்னு தெரியுது, எவ்வளோ இதற்கு முன்பு எந்த க பார்ட்டிக்கு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது வரைக்கும் இப்போ நமக்கு தெரிஞ்சிருக்கு. அப்போ இதன் மூலம் டிரான்ஸ்பரண்டான ஒரு விஷயம் என்பது இருக்குங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இதன் மூலம் தவறுகள் செய்தாலும் விசாரணை செய்ய முடியும் அப்படிங்கிற அளவுல ஒரு தகவல்கள் நமக்கு கிடைக்கும் போது இது எப்படி கருப்பு பணத்தை புழக்கத்தை திரும்பவும் கொண்டு வரும் அப்படின்னு பிரதமர் சொல்றாருன்னு தெரியல. அவர் பேசியிருக்கக்கூடிய விஷயங்கள்ல இதற்கு முன்பு வந்து பாஜகவிற்கு நிதி கொடுக்க நிறைய பேர் நினைச்சாங்க. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்ல செக்கு மூலமா கொடுக்கணும்னு நினைச்சாங்க. ஆனா அப்போ இருந்தக்கூடிய அரசு என்பது ஆஹ் ஒருவித அச்சுறுத்தலை கொடுத்தது அப்படிங்கிற வகையில பதில் சொல்லியிருக்கிறாரு. இயல்புல அது வந்து எல்லா காலங்களுக்கும் பொருந்தும். இப்போ வந்து ஆஹ் இயல் தேர்தல் பத்திரங்கள் விவரங்கள் வெளியாகாத போது அது யாருக்குமே தெரியாம இருந்துச்சு. இருந்தாலும் எஸ்பிஐ வங்கி அதனுடைய விவரங்கள் வச்சிருந்தாங்க. அது நிதி அமைச்சகத்தின் கீழே இருந்தது. நிதியமைச்சர் முயற்சி பண்ணா அதை தெரிஞ்சுக்க முடியும் அப்படிங்கிற நிலைமை. அப்ப ஆளும் தரப்பா இருக்கக்கூடிய ஒரு கட்சி மிக நிச்சயமாக தேர்தல் பத்திரங்கள் மூலம் யார் யார் எவ்வளவு டொனேட் பண்றாங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். அவங்க வந்து காங்கிரஸ்க்கு டொனேட் பண்ணாலும் தெரியும், கம்யூனிஸ்டுக்கு டொனேட் பண்ணாலும் தெரியும். கம்யூனிஸ்டுகள் அது வாங்கலை, உதாரணத்துக்காக சொல்றேன். பாஜகவுக்கு எவ்வளவு டொனேட் பண்ணாலும் தெரியும். இன்னொன்று, காங்கிரஸும் ஆகட்டும் பாஜகவாகட்டும் எல்லாருமே தேர்தல் நிதி பத்திரங்கள் வாங்கியிருக்காங்க. ஒப்பீட்டளவுல பாஜக தான் அதிகப்படியான தேர்தல் நிதிகளை என்பதும் வாங்கியிருக்குது. அப்போ நீ காங்கிரஸ்க்கு டொனேட் பண்றியா, எனக்கு டொனேட் பண்ணுன்னு கேட்கக்கூடிய முகாந்திரம் என்பது இந்த திட்டத்திலும் இருக்கிறது. ஆனா பிரதமர் மோடி அப்படி எதுவுமே இல்லாததை போல இந்த பேட்டியில் என்பது பேசியிருக்கிறார். ஆஹ் இப்போ இந்த தேர்தல் நிதி பத்திரங்கள் மூலமா எல்லாரும் ஆஹ் பாஜகவிற்கு நிதி கொடுக்க முடியுது, அவர்களுக்கு எந்த ஒரு அச்சுறுத்தலும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. பாஜக நினைத்தால் காங்கிரஸ்க்கு நிதி கொடுப்பவர்களை ஆஹ் மிரட்ட முடியும், அவர்கள்கிட்ட இருந்து நிதியையும் வாங்க முடியும் அப்படிங்கிற சூழல் தான் இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது. இது தவிர அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை, சிபிஐ மூலமாகவும் அவர்கள் மீது சோதனை நடத்தப்பட்டு அதற்கப்புறமும் அவங்க வந்து டொனேட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற விவரங்களும் வெளியாகியிருக்கு. அது தொடர்பாகவும் நம்ம பேசியிருக்கிறோம். பிரதமருடைய இந்த இரண்டாவது இந்த பதிலும் கூட ஒருவித கேள்வியையும் சந்தேகத்தையும் எழுப்புகிறது. இன்னொன்று, அவர் பேசும்போது வந்து ஒரு ஸ்டாட்டிக் சொல்லியிருக்கார். கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு சதவீதம் மட்டும்தான் பாஜகவுக்கு கிடைச்சிருக்கு, அறுபத்தி ஏழு சதவீதம் வந்து எதிர்கட்சிகளுக்கு தான் போயிருக்கு அப்படின்னு. தேர்தல் நிதி பத்திரங்களை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட பதினாறாயிரம் கோடி, ரொம்ப எக்ஸாக்டா நம்ம சொல்லணும் அப்படின்னா பதினாறாயிரத்தி ஐநூத்தி பதினெட்டு கோடி என்பது தேர்தல் நிதி பத்திரங்கள் மூலமா அரசியல் கட்சிகள் வாங்கியிருக்காங்க. இதுல ஐம்பது சதவிகிதம் கிட்டத்தட்ட எட்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பது கோடியை பாஜக தான் வாங்கியிருக்கிறது. அப்போ பிரதமர் சொல்லக்கூடிய இந்த ஸ்டாட்டிக்கும் பொய் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஒரு பிரதமர் பதவியில் இருக்கக்கூடியவர், தரவுகள் ரொம்ப எளிதாக கிடைக்கக்கூடியவர், அவருக்கு எல்லா ஆக்சஸும் இருக்கு. அவருமே கூட ஒரு மக்களை சந்திக்கக்கூடிய ஒரு பேட்டியில் தவறான தகவல்களை தான் பகிர்ந்து கொண்டிருக்கிறார்.
இது இல்லாமல் அவர் இந்த புலனாய்வு அமைப்புகள் தொடர்பாகவும் அதே மாதிரி அவர்கள் மீது நடந்த கம்பெனிஸ் மீது நடந்த ரைடு தொடர்பாகவும் பெருசாக எதுவும் பேசலை. பட் இருந்தாலும் தேர்தல் நிதி பத்திரங்கள் வைத்திருக்கக்கூடிய ஒரு டிரான்ஸ்பரண்ட் தன்மை இல்லாத ஒரு நிலையை பிரதமர் Modi வந்து ஆதரித்திருக்கிறார். அவர் பேசும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, இப்போ எல்லாரும் யாருக்கு எவ்வளோ கொடுக்குறாங்கன்னு தெரிஞ்சிருக்கு, ஸோ இப்படி ஒரு சூழலை ஏற்படுத்தியது நாங்கள் தான் அப்படின்னு பேசியிருக்கிறாரு. ஆனால் இயல்புல உச்சநீதிமன்றம் அந்த தீர்ப்பை கொடுக்கும் வரையில் அப்படி ஒரு சூழல் என்பது இந்த நாட்டில் இல்லை. பிரதமர் இது மட்டும் இல்லாமல் இன்னொன்று சொல்லியிருக்காரு, இப்போ வந்து கம்பெனிக்கு எவ்வளோ டொனேட் பண்ணுறாங்க, யார் டொனேட் பண்ணுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் இப்போ தெரிஞ்சிருக்கு, இப்படி ஒரு சூழலை தேர்தல் நிதி பத்திரங்கள் ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு. தேர்தல் நிதி பத்திரங்கள் மீது வைக்கப்பட்ட மிகப்பெரிய குற்றச்சாட்டு என்பதே இதுதான். என்ன அப்படின்னா, யாருக்கு எவ்வளோ டொனேட் பண்ணுறாங்க, யார் டொனேட் பண்ணுறாங்கிறது தெரியறதில்லை அப்படிங்கிறது தான் அந்த சட்டத்தினுடைய முக்கியமான அம்சமாகவுமே அதுதான் இருந்துச்சு. அப்படி இருக்கும்போது அப்படி ஒரு விவகாரத்தை வைத்துக்கொண்டு பிரதமர் இப்படி ஒரு பதிலை சொல்லியிருக்கிறார். உச்சநீதிமன்ற தீர்ப்புலையுமே கூட என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இது தகவல் அறியும் உரிமை சட்டத்திற்கு மாறாக இருக்கிறதுன்னு தான் சொல்லியிருக்காங்க. அப்ப தகவல் வெளியில் தெரிவதற்காகத்தான் இப்படி ஒரு சட்டமே நாங்கள் கொண்டு இப்படி ஒரு திட்டத்தையே நாங்கள் கொண்டு வந்தோம் அப்படின்னு பிரதமர் Modi சொல்வது அப்பட்டமான பொய்யாக இருக்கிறது. உச்சநீதிமன்றத்தில் வாதாடு வழக்கு விசாரணையின் போதுமே கூட மத்திய அரசின் தரப்பில் வாதாடிய வழக்கறிஞர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த தகவல்களை வெளியில் சொல்லக்கூடாது அப்படின்னு தான் வாதாடி இருக்கிறாங்க. அதற்கு நேர்மாறாக பிரதமர் Modi நேர்காணலில் பேசியிருக்கிறார். உயர்ந்த பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள் இம்மாதிரியான பொறுப்பற்ற பதில்களை மக்களுக்கு கொடுக்கக்கூடாது என்பதுதான் நம்மை போன்றவர்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. அதை ஆளும் தரப்பில் இருக்கக்கூடியவர்களும் இனி ஆளும் தரப்பில் வரக்கூடியவர்களும் பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டும் அப்படிங்கிறத இந்த நேரத்தில் சொல்லிக்க வேண்டியதாக இருக்கு. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். மிக்க நன்றி.